சனி பெயர்ச்சி சிம்மம், மேஷம், மீனம், கும்பம், கன்னியில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இல்லைன்னா ஜீரோ ஆயிருவீங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. இது உண்மையா?
ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இது எல்லாமே ஒரு மனிதனை துன்பப்படுத்துமானா படுத்தும்.
ம்
சனி வந்து எப்பவுமே உறவுகளை பிரிந்து தனிமையில் இருக்க பிடிக்கிற ஒரு கிரகம். யாரெல்லாம் க்ளோஸா இருக்காங்களோ அந்த உறவுகள்ல இருந்து இவங்களை தனிமைப்படுத்தும். நான் அஷ்டமச்சனி நடக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லலைங்க, பன்னெண்டு ராசிக்கு இதுதான் பொது பலன்.
ம்
என்ன சொல்லுது?
ம்
எட்டாம் இடத்துக்கு சனி வருது, பேராசைப்படாத. பேராசை இல்லைன்னா ஒன்பது கிரகம் சுப கிரகம்.
ம் ம்
அவசரப்படாத. பிசினஸ் வந்து இப்போ விரிவுபடுத்துறேன், நான் பிரம்மாண்டமா போக போறேன் அப்படின்னா கெட்ட தசாபுத்தி நடக்குது, அஷ்டம சனி எனக்கு நடக்குதுன்னா எனக்கு இத்தனை நாள் இல்லாம நான் போய் எல்லாம் தப்பா பண்ணிட்டேன், அதுல இருந்து விமோச்சனம் இருக்குதா?
ம்
இழந்ததை மீட்டு தரக்கூடிய சனி திரும்ப திரும்ப சொல்லுகின்ற இடம் அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி என்கின்ற அந்த பிரச்சனை பிம்பத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெற.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
ஐயா வணக்கம்.
சனி பெயர்ச்சி நம்ம நிறைய வாட்டி உற்சாகப்படுத்திருக்கோம். நீங்களும் நம்ம நேர்காணலில் பேசியிருக்கீங்க, மக்கள் பார்த்துருக்காங்க. இருந்தாலும் இந்த இயர் எண்டிங்ல இல்லை சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறப்போ ஒரு நிகழ்ச்சி போடுவாங்க. போடுறதை பார்த்தோன்னே மக்கள் பயந்துருவாங்க, என்னடா இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வட்டம் அந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிம்மம், மேஷம், மீனம், கும்பம், கன்னியில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இல்லைன்னா ஜீரோ ஆயிருவீங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. இது உண்மையா? அது எப்படிங்கிறத உங்க உறவு சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா பார்த்துலாம். bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கங்கள். அதாவதுங்க, பொதுவாகவே சனிப்பெயர்ச்சிங்கிறது மக்கள் மனசுல ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும்.
ம் ம்
அப்போ நிறைய ஜோதிட நண்பர்களும் சனிப்பெயர்ச்சியில் அவர்களுக்கு தெரிந்த கருத்துக்களை எல்லாம் பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம் ம்
அதில் நிறைய உண்மைகளும் இருக்கும்.
ம்
சில நேரங்களில் அந்த பலன்களை இவங்க ஏற்றுக்க முடியாதனால பயமாகவும் இருக்கும்.
ஆமா, இல்ல உறவுகளுக்கு ரொம்ப பயந்துடுறாங்க.
ஆ ஆமாம், இது ரெண்டுமே நடந்திருக்கும்.
ம்
இதில் என்னோட கருத்து என்ன அப்படின்னா, எங்கே தொந்தரவு இருக்குது, தப்பிக்கிறதுக்கு எங்கே வழி இருக்குது, என்ன வழிபாடுகள் பண்ணலாம், உங்களை எப்படி மனநிலையில சரியாக வச்சுக்கலாம், இதெல்லாம் தாங்க இன்னைக்கு நம்ம பேச போகிறோம்.
ம் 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 நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
கண்டிப்பாக இதில் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ராசிகள்னு எடுத்தோம்னா மேசம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஸோ ஆமா, மேஷம், சிம்மம், கன்னி, கும்பம், மீனம்.
ஆம் ஆமாம் ஆமாம் மேசம், சிம்மம், கன்னி.
ம்
ஏன்னா இப்படி விளக்கமாக சொல்லிடலாம். மேசத்துக்கு ஏழரை சனி ஆரம்பம், சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம், கும்பத்துக்கு பாதச்சனி போயிட்டு இருக்கு, மீனத்துக்கு ஜென்மச்சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம் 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 பாதச்சனி. ம் மீன். ம் ம் ம்
இவர்களுக்கு அச்சம் அதிகம். ஐயோ நமக்கு ஏதாவது கே அழிஞ்சிருமா, லாஸ் ஆயிருவோமா, இல்லை எல்லாமே போயிருமா நம்மளை விட்டு, இல்லை அவமானம் வந்துருமா, கல்யாணம் பண்ண முடியாமல் போயிருமா, வீடு கட்ட முடியாமல் போயிருமா, ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம் அது பாதியில் நின்றுமா, இப்படி பல குழப்பங்கள் இருக்கும்.
ம் ம் ம்
பொதுவாக ஏன் இந்த குழப்பம் வருதுங்கிறதுக்கு அறிவியலும் ஆன்மீகமும் கலந்த ஒரு விளக்கத்தை கொடுத்துடலாம்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
சந்திரன் அப்படிங்கிறதுங்க மனோகாரகன்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது.
ம் ம்
அந்த சந்திரன் அப்படிங்கிறவன் எப்படி இருப்பான்னா ரொம்ப வேகமா போறக்கூடிய ஒரு பிளானட். சனிங்கிறவன் ரொம்ப மெதுவா ஸ்லோவா போப்பா அப்படின்ட்டு மெல்ல போகிற ஒரு பிளானட்.
ம்
சனி வந்து எப்பவுமே உறவுகளை பிரிந்து தனிமையில் இருக்க பிடிக்கிற ஒரு கிரகம். இப்போ யாரெல்லாம் க்ளோஸா இருக்காங்களோ அந்த உறவுகள்ல இருந்து இவங்களை தனிமைப்படுத்தும்.
ம் ம் அது ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், பொருளாதாரத்தை தேடி போகலாம்.
எது வேணாலும் இருக்கலாம்.
ம்
அப்போ அப்போ கணவர் பிரிஞ்சு போயிடுவாரா, மனைவி பிரிஞ்சு போயிருமா, அப்படியெல்லாம் இல்லை. ஒரு பிரிவு. ஏன் ஆபீஸ்ல இருந்து நைட்டு பத்து மணிக்கு லேட்டாக வந்தால் கூட பிரிவு தான்.
புரியுது.
ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இது எல்லாமே ஒரு மனிதனை துன்பப்படுத்துமானா படுத்தும், படுத்தாம போகாது.
ம் ம்
படுத்தக்கூடிய அளவுகளை நம்ம எங்க கண்டுபிடிக்கணும்? அவரவர்கள் ஜாதகம் தான் சொல்லும்.
ம் அவங்களுக்கு தசா என்ன, புத்தி என்ன, அத்தனை இருக்குல்ல.
புத்தி என்ன, அது வந்து அவங்கள தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா.
ம் ம்
ஒருத்தருக்கு இப்ப அஷ்டமாதிபதி தசை நடக்குது, அஷ்டம சனியும் நடக்குது, கண்டிப்பா தொந்தரவு தான், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
ம்
ஒருத்தருக்கு பாக்யாதிபதி தசை நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, என்ன அஷ்டம சனி நடந்தாலும் தசாநாதன் உங்களை காப்பாற்றுவார், உங்களை நல்வழிப்படுத்துவார்.
ம் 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 ம்
தசாநாதனுக்கு தான் ரோல் அதிகம், அவன் தான் பெரிய ஒரு காட் உங்களுக்கு.
ம் ம்
இவன் கோச்சாரத்துல வர்றவன் அமைதியா இருப்பான், ஆட்டமும் போடுவான், அசிங்கமும் படுத்துவான். அமைதியா இருப்பானா, ஆட்டம் போடுவானா, அசிங்கப்படுத்துவானா, அதுக்கான பர்சன்டேஜ் லெவலை கூட்டுறது குறைக்கிறதா தசாநாதன்.
ம் ம்
சிம்ம ராசிக்காரங்க அஷ்டம சனியில் இருக்காங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் பேராவது இருப்பாங்கல்ல.
ம் ஆமா ஆமா.
ஒரு லட்சம் பேர்த்துக்கு விபத்து நடக்குமா அப்படின்னா நடக்காது.
ம் ம்
இப்ப இப்படி வச்சுக்குவோம், சிம்ம ராசி அஷ்டம சனி நடக்குது. அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்ப கும்பத்துல செவ்வாய் இருக்குன்னு வைங்க, அது மேல கோச்சாரராக பயணிக்கும் போதுதான் விபத்து.
ம் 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 ம்
எல்லாத்துக்கும் அங்க செவ்வாய் இருக்காது. சரி, இப்ப அஷ்டம சனி நடக்குது, அவமானம் வந்துருமா? சிம்ம ராசிக்கு எட்டாம் இடம் என்ன? மீனம்.
ம்
கடகத்துல உச்சம் பெற்று ஒரு குரு உட்கார்ந்துருக்காரு, சிம்ம ராசியில ஒருத்தர் பிறந்துட்டாரு, குரு எட்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாரு ஜனன ஜாதகத்திலேயே.
ம் ம்
அப்ப அவமானத்தை கொடுப்பாரான்னா கொடுக்க மாட்டார்.
ம்
இப்படி நம்ம ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி தான் நம்ம சில விளக்கங்களை சொல்ல வேண்டிய நிர்பந்தம்.
நிச்சயமா நிச்சயமா.
பொது பலன் என்ன சொல்லுது?
ம்
எட்டாம் இடத்துக்கு சனி வருது, பேராசைப்படாத.
ம்
பேராசை இல்லைன்னா ஒன்பது கிரகம் சுப கிரகம்.
ம் ம்
அவசரப்படாத, வேகமா போகாத, வாகனத்துல கவனமா போ, ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், யோசிச்சு செயல்படு, எக்ஸசைஸ் வாக்கிங் ப்ராப்பரா பண்ணிக்கங்க, யோகா தியானம் தவம் இதுக்குள்ள நுழைஞ்சிருங்க.
ம் ம்
இது எல்லாம் உங்களை காப்பாத்தும். நீங்க கோயிலுக்கே போக வேண்டாம்னு நான் சொல்றேன்.
ம் ம் ம்
மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை.
மந்திரம் தேவையில்லை.
நான் கோயிலுக்கு போயிட்டு கையில வச்சிருக்கிற இருபது லட்சத்தை வச்சுட்டு எண்பது லட்சத்துக்கு வீடு வாங்கினா சாமி என்னங்கய்யா செய்யும்?
ம் ஒன்றும் செய்ய முடியாது.
நீ போய் பேராசைப்பட்டு குழியில விழுகிறதுக்கு கடவுள் மேல பழி போடக்கூடாது,
ம் கிரகத்து மேலே பழி போடக்கூடாது.
அப்படி கிரகத்து மேலையும் பழி போடக்கூடாது.
ம்
தேவையில்லை, அப்படியெல்லாம் இல்லை. நமக்கு என்ன முடியும்? நம்மனால பிஸ்னஸ் வந்து இப்போ விரிவுபடுத்துறேன், நான் பிரம்மாண்டமா போக போறேன் அப்படின்னா கெட்ட தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்க.
ம்
அஷ்டமச்சனியும் இருக்குதா பார்த்துக்குங்க. அஷ்டமச்சனிக்காரங்களுக்கு இதை சொல்றேன்.
ம்
கெட்ட தசாபுத்தி நடக்குது, அஷ்டமச்சனி எனக்கு நடக்குதுன்னா நீங்க அமைதியத்தான் இருக்கணும்.
ம் ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு தள்ளி போட்டு செய்யுங்க, அவ்வளோதானே.
இருக்கிற வேலையை செய்யறதுக்கு கிரகம் ஒன்றும் பண்ணாது.
ம் ம் கிரகம் ஒன்றும் பண்ணாது.
நல்லா கவனிச்சுக்குங்க. இருக்கிற வேலையை செய்யறதுக்கு கண்டிப்பா உங்களை சப்போர்ட் தான் பண்ணும்.
ம்
அமைதியா இருக்கிறவன அப்பா அம்மா தன் கண்டிப்பாங்களா?
கண்டிக்க மாட்டாங்க.
நீ அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான்ப்பா, நம்ம விட்டுருவோம் தானே விடுவாங்க.
ம்
இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எதுவும் செய்யாது. இந்த அதிக பிரசங்கித்தனமா பண்ணிட்டு நான் எப்படியாவது பிஎம்டபிள்யூ வந்து ஒரு எழுபது லட்சத்துக்கு எடுத்தே ஆவேன் அப்படின்னா இங்க இருக்குன்னு அங்க எடுக்கணும்.
ம்
எனக்கு அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி எல்லாம் இருக்கு. இருந்தாலும் நான் ரெண்டு சொத்து வாங்கினேன், நாலு காரு வாங்கினேன்னா இருக்கிறவங்க வாங்கலாம்.
ம்
கடல்ல ஒரு டம்ளர் தண்ணி மோந்தா தீந்து போயிடாது.
ம்
அப்படி இருந்தா இருக்கிறவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம்.
ம்
இல்லாதவர்கள் அதிக சுமையை ஏற்படுத்தி கொண்டு கடனை வாங்கி கொண்டு செய்யாதீங்க.
ம் ம்
செஞ்சா மாட்டிக்குவீங்க. ஆமா, அந்த சேனல்ல வந்து அந்த ஜோசியர் பேசின மாதிரி எனக்கு பிரச்சனை ஆயிருச்சுன்னு ஃபீல் பண்ண வைக்கும்.
ம் ம்
இது எதுக்கு இந்த வம்பு உங்களுக்கு? கரெக்டா ரூட் பிடிச்சி கவனமா டிராவல் பண்ணுங்க. நான் அஷ்டமச்சனி நடக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லலைங்க, பன்னெண்டு ராசிக்கு இதுதான்.
ம் ம்
இருக்கிறது என்னவோ அதை வச்சுட்டு நிதானமா போனா சேஃப்.
நிச்சயமா.
அப்படி போயிட்டீங்கன்னா மீன ராசி, மேசராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, கும்பராசி ரிலாக்ஸா இருக்கலாம்.
ம் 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 ம்
எந்த தப்பும் வராது. கேரண்டி நான் எழுதி தரேன், தப்பெல்லாம் வராதுங்க. அந்த தப்பா நம்மளை யோசிக்க வைக்கிற யுக்தியையும் சக்தியும் தான் இந்த கிரகம் கொடுக்குது.
ம் ம்
இப்ப இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க இந்த ராசிக்காரங்களா, நல்ல நேரம் தொடங்கிருச்சுன்னு அர்த்தம்.
ம் ம்
யாரோ ஒருத்தர் மூலியமா ஒரு செய்தி வருது, நம்ம இப்ப வந்து வீடு கட்டணும்னு நினைச்சோம், அமைதியா இருப்போம், வீடு கட்டலாம், ஜோசியர் சுபவிரயம் பண்ண சொல்லிட்டாருங்க, ஏழரை வந்துருச்சுங்க, பண்ணுங்க, உங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு பார்த்துட்டு பண்ணுங்க.
ம் ம் ம். நூறு ரூபா வருதுன்னா பத்து ரூபா பண்ணுங்க, தப்பு இல்லை.
பண்ணு. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் அவன் தானே கெடுகின்றான்,
ம். தானே கிடையாது. தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னைத்தானே அர்ச்சிக்கிறான்.
அவன் தன்னைத்தானே அர்ச்சித்தான். தன்னை அறியும் அறிவை யார் ஒருவர் அறிந்து கொண்டு இந்த பூமியில் வாழ்கிறார்களோ அவர்கள் தன்னையே அர்ச்சிக்கின்ற ஜாம்பவான்களாக கடவுளாக மாறுகிறார்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, கெட்டதுங்கிறது வந்து நம்ம தேடிக்கிறது தான், அது வருதுங்கிறத நான் ஏத்துக்க மாட்டேன்.
ம்.
கெட்டதுங்கிறது நம்ம தேடிக்கிறது தான். அப்ப நம்ம மனசுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். சரி சாமி, கெட்டது வருது, எனக்கு தெரியல, கெட்ட நேரம்னு ஒண்ணு நடக்குது, அதுக்கு பேர் தானே கெட்ட நேரம்.
ம்.
நான் போய் என்னை அறியாமலேயே விபத்தை சந்திச்சேன், குழியில விழுந்தேன், இத்தனை இருக்குது. அப்பத்தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன், உங்க அஞ்சாம் இடத்தை பார்க்க சொல்றேன்.
ம்.
புத்தி, மனம், சந்திரனை போய் பாருங்க, புத்தி மனம். இவங்க கெட்டு போனவங்க இந்த அஷ்டம சனி ஏழரை சனியில முடிவே எடுக்காதீங்கன்னு சொல்றேன், இருக்கிறத மட்டும் பாருங்கன்னு சொல்றேன்.
ம். ம். ம்.
மனமும் புத்தியும் கெட்டு போய் கெட்ட நேரமும் வரும்போது தானே தப்பு நடக்குது.
ஆமா, ஆமா.
அப்ப நீங்க அமைதியா இருந்துட்டீங்கன்னா நல்லது தானே, உங்களை காப்பாத்தி கூட்டு போயிரும்ல அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா.
இதைத்தான் நம்ம உறவுகள் புரிந்து கொண்டு ஜாதகத்தையும் ஒரு ஆய்வு பண்ணிக்கணும்.
ம்.
கெட்ட நேரம் நல்ல நேரங்கிறது உங்களுடைய சுய ஜாதகம் தான் கண்டிப்பா முடிவு பண்ணும்.
ம். ம்.
ஆனா அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, நீங்க என்ன சனிக்கு பேர் இருந்தாலும் நீங்க போற ரூட்டுன்னு ஒண்ணு இருக்கு, உங்களுடைய பேராசைன்னு ஒண்ணு இருக்கு, உங்களுடைய எண்ண அலைகள்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அதை கட்டுப்பாடா வைக்கலைன்னா உங்களுக்கு அஷ்டம சனி வேண்டாம், ஏழரை சனி வேண்டாம், எல்லா நாளும் அது ஏழரை சனியா தான் வேலை செய்யும்.
ம். ம். ம்.
மனசை மட்டும் நீங்க கரெக்டா கொண்டு போகலைன்னா, கரெக்டா கொண்டு போறதுக்கு தான் அந்த பதிவே.
ம். ம். ம்.
அதை பார்த்து பயந்துட்டேன், இதை பார்த்து பயந்துட்டேன், மீனராசி இனி முடிஞ்சு போச்சு ஜோலி, மேசராசி ஏழரை ஆரம்பிச்சிருச்சு, மனசு தாங்க காரணம்.
<laughs> ம்.
ஏழரை வந்தா என்ன செய்யும்? அவன் நேர்மைக்கானவன், நியாயமா இருக்கிறவன், பேராசைப்பட வேணாங்கிறவன், ஏழைகளுக்கு உதவி செய்யறவன், உடம்பு எக்ஸசைஸ் பண்ணி கரெக்டா வச்சுக்கங்கிறவன், உணவு கரெக்டா சாப்பிடுங்கிறவன், கெட்ட பக்கமே போகாதீங்கிறவன், அவன் தான் சனி.
ம். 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 ம்.
அவன் வரும்போது நம்ம அமைதியா இருந்தா நமக்கு ஏன் கெட்டது நடக்குது?
ம். நிச்சயமா.
நடக்காது.
ம்.
ஆமாங்கய்யா, எனக்கு இந்த அறியும் அறிவு எனக்கு இத்தனை நாள் இல்லாம நான் போய் எல்லாம் தப்பா பண்ணிட்டேன், அதுல இருந்து விமோச்சனம் இருக்குதா?
ம்.
இழந்ததை மீட்டு தரக்கூடிய சனி திரும்ப திரும்ப சொல்லுகின்ற இடம் திருக்கொள்ளிக்காடார் கொங்கு சனீஸ்வரன்.
ஆ, அருமை. ம். ம். ம்.
அவரை போய் சரணாகதி பண்ணுங்க, உங்களுக்கு அந்த அறியும் அறிவை நிச்சயமாக அவன் கொடுப்பான், கொடுக்காம போக மாட்டான்.
ம். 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 ம்.
ஏன்னா இரண்டாயிரம் வருட பழமையான கோயில்.
ம். ம்.
நம்ம சேனல்ல அவரே தேர்ந்தெடுத்த மாதிரி நான் அவரை பத்தி பேசி, திருக்கொள்ளிக்காடை பத்தி பேசி எத்தனையோ மக்கள் போயிட்டு வந்திருக்காங்க.
ம். ம். நான் நல்ல மாற்றங்கய்யா. ம்.
கண்டிப்பாங்க, அது பெருமையா இருக்கு. இப்பவும் சொல்றேன், இப்ப இந்த ஏழரை சனி அஷ்டம சனி நான் சொன்ன ஒரு ஐந்து ராசிகள் நீங்க திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க, போய் பிரார்த்தனை பண்ணுங்க.
ம்.
இருபத்தி ஓரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது பத்தொன்பது நல்லெண்ணெய் தீபமோ ரெண்டுல எது வேணாலும் ஏத்தலாம். பத்தொன்பதுங்கிறது சனியோட தசா வருஷம், இருபத்தொன்னுங்கிறது பொதுவா, பதினொன்னுங்கிறது லாபம்.
ம். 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 அது எப்பயும் சொல்றது.
எப்பவுமே நம்ம சொல்றது பதினோரு தீபம்.
ம். ம்.
அங்க நல்லெண்ணெய் விளக்கு தான் போடணும், நெய் விளக்கு வேண்டாம்.
ம்.
சனிக்குண்டான விளக்கு நல்லெண்ணெய். வஸ்திரம் சாற்றி, கருங்கோவளை மலர்களை சாற்றி, எள் உருண்டைகளை தானம் செய்து, ஏழை மக்களுக்கு வஸ்திரங்களையோ பொருளாகவோ பணமாகவோ உதவிகளை செய்து, அந்த அக்னிபுரீஸ்வரையும் பஞ்சினும் மெல்லிடையாள் என்கிற அம்பாளையும் அங்கே மக்களுக்கெல்லாம் செல்வ வளத்தோடு இழந்ததை மீட்டுத் தருகின்ற அதீத சக்தியோடு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பொங்கு சனீஸ்வரனையும் வேண்டி மக்கள் நல்வாழ்க்கை பெற்று இந்த பூமியில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி என்கின்ற அந்த பிரச்சனை பிம்பத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெற பொங்கு சனீஸ்வரன் உங்களை காப்பான் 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 என்று சொல்லி இந்த நல்ல பதிவிற்கு உங்களுக்கும் நன்றி சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சுகமே சொல்வையா.
நன்றி ஐயா.